வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் காசிக்கும் கயாக்கும் போக முடியாதவர்கள் புண்ணியத்தை அடைவதற்காக இதோ உங்களுக்கான அருமையான வாய்ப்பு நம்ம ஊரிலேயே, அதாவது சென்னையிலே அருகாமையில் உள்ள செங்கல்பட்டில் இருக்கிறது. மற்றும் திதி கொடுக்க வேண்டும் என்பவர்கள் இங்கு வந்து திதி கொடுத்தால் பகவானே பெருமாளே வந்து திதி கொடுத்து விடுவார்களாம். அதனால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சென்னையில் செங்கல்பட்டுக்கு அருகாமையில் உள்ள நென்மேலி அப்படின்ற இடத்துல வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் காசிலையும் கயாலையும் திதி கொடுத்த பலனை நம்மை வந்து அடையும் என்பது நம்பிக்கை. இது வந்து செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் போகிற சாலையில் 5வது கிலோமீட்டர் தூரத்தில் நென்மேலி என்ற அழகிய கிராமம் இருக்கிறதுங்க. அங்கு வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் இருக்கிறார். சுவாமி கோவில் வந்து லக்ஷ்மி நாராயணர் கோவில் இருக்கிறது. பேர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள். மற்றும் இந்த சுவாமிக்கு வந்து சம்ரக்ஷண பெருமாள் என்றும் நாமம் உள்ளது. மேலும் இவருக்கு பெயர் வந்து சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள்னு பெயர் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் பார்த்தோம்னா இந்த கோவிலில் வந்து காசிக்கு போக முடியாதவர்கள் வந்து இங்கு வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கலாம். அதாவது பகவானே பெருமாளே வந்து திதி கொடுக்கிறார் என்பது நம்பிக்கை. அதாவது இங்கே செங்கல்பட்டு பக்கத்தில் நென்மேலி என்னும் கிராமத்தில் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் வந்து சன்னதி இருக்குங்க. அங்கு வந்து பல ஆண்டுகளாக பெரியோர்களால் அந்த கோவில் வந்து வணங்கப்பட்டு வருகிறதுங்க. அதாவது இந்த கிராமத்தில் உள்ள உற்சவ மூர்த்திக்கு வந்து சார்ந்த சம்ரக்ஷண பெருமாள் நாராயணர் என்று பெயர் அழைக்கப்படுகிறது. மற்றும் வந்து இந்த ஊருக்கு வந்து சிரார்த்தம், அதாவது பிண்டம் கொடுத்த நல்லூர் என்று பெயர் வழங்கப்படுகிறது.
அதாவது இந்த ஊருக்கு வந்து காசிக்கு நிகரான கஷேத்திரம் என்று பெயர் பெற்ற சிறப்பு வாய்ந்த கிராமம்ங்க இது. இது செங்கல்பட்டுக்கு அருகே உள்ள நென்மேலி என்ற கிராமத்தில் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் கோவில் இருக்கிறதுங்க. அதாவது காசிக்கு போக முடியல, கயாவுக்கு போக முடியல, வயதானவர்களாக இருப்பீர்கள் மற்றும் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் காசிக்கும் கயாவுக்கும் போக முடியாமல் இருக்கலாம். அப்போது வந்து திதி கொடுக்கணும் முன்னோர்களுக்கு அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து திதி கொடுத்தால் வந்து நமக்கு புண்ணியம் வந்து சேரும் மற்றும் வந்து பாவங்கள் அப்படியே நீங்கும் என்று பகவானே பெருமாளே வாக்கு கொடுத்து இருக்கிறார். பகவானே பெருமாளே வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்கிறதுங்க. இந்த கோவில் கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த கோவிலுக்கு போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து புண்ணியத்தை பெறுவீர்கள் மற்றும் வந்து பாவங்கள் வந்து நீங்கப்படும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த கோவிலுக்கு வந்து சௌலபிய கயா என்றும் பெயர் பெற்றது. ஆற்காடு நவாப் காலத்தில் வந்து இந்த சன்னதிக்கு வந்து கயா என்று அழைக்கப்பட்டதாம். இந்த சன்னதியில் ஆற்காடு நவாப் வந்து திவானாக யக்ஞ நாராயண சர்மா மற்றும் சரஸ்வாணி தம்பதிக்கு வந்து ரொம்ப அதிக நாராயணர் மீது வந்து பக்தி இருந்ததாம். அளவு கடந்த பக்தி. லக்ஷ்மி நாராயணரை சேவித்து தொழுது வந்தார்களாம். பயங்கரமான பக்தி இருந்ததாம். அப்போது அவர்களுக்கு வந்து அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி வந்து கட்ட முடியாத இருந்ததாம். கட்டவே முடியாத நிலையில் இருந்தாராம். இருக்கும் பொழுது அவர் இருவரும் வந்து தெய்வ காரியங்களுக்கு செலவு செஞ்சாராம். அதாவது அந்த அரசு வரி பணத்திலிருந்து தெய்வ காரியங்களுக்கு வந்து செலவு செஞ்சதுனால அரசுக்கு வரி பணத்தை செலுத்தவே முடியாத நிர்கதியாக நின்று கொண்டிருந்தார்களாம். அரசுக்கு வந்து வரி பணத்தை செலுத்த முடியாமல் அரசு தண்டனையை ஏற்க விரும்பாமல், அந்த தண்டனையை அவர்கள் வந்து ஏற்க விரும்பாமல் திருவிடந்தை என்னும் திவ்ய தேசத்திற்கு சென்று அங்கே வந்து குளம் இருந்தது. அந்த குளத்தில் சென்று உயிரை மாய்த்து கொண்டார்களாம். இருவரும் என்ன செய்தாங்களாம் வந்து அரசு தண்டனையை ஏற்க விரும்பாமல் திருவிடந்தைன்ற திவ்ய தேசத்துக்கு அந்த குளத்தில் போய் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டார்களாம்.
இப்படி உயிரை மாய்த்து கொள்ளும் பொழுது அவர்கள் வந்து என்ன நினைத்தார்களாம், வந்து நமக்கு ஈமக்கடன்கள் செய்யறதுக்கு யாரும் வாரிசு இல்லையே அப்படின்னு ஏங்கி மன வருத்தத்தோட வந்து உயிரை மாய்த்து கொண்டார்களாம். அப்பொழுது வந்து அவர் வேண்டுகின்ற அந்த பெருமாள் இருக்கிறார் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் வந்து, அதாவது நானே உங்களுக்கு திதி கொடுக்கிறேன் என்று வாக்களித்தாராம். அதாவது வாரிசு இல்லாதவர்களுக்கும் சரி மற்றும் சிரார்த்தம் செய்ய முடியாதவர்களுக்கும் சரி, பகவானே முன்னின்று பெருமாளே முன்னின்று தானே திதி கொடுக்கிறார், நானே திதி கொடுப்பேன் என்று பகவானே வந்து வாக்களித்தாராம். அதாவது குப்த காலம் என்று பித்ரு காலம் என்கின்ற பகல் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் விரதமிருந்து ஆராதனை ஒரு வேளை மட்டும் ஏற்றுக்கொண்டு விரதம் இருக்கிறார். இது யாராருக்கெல்லாம் வந்து சிரார்த்தம் வந்து செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து சங்கல்பம் செஞ்சுட்டு சுவாமியிடம் வந்து சமர்ப்பிப்பதே வந்து சிரார்த்த சம்ரக்ஷணம் என்று பெயராகும். அதாவது பித்ரு வேலையில் அந்த பூஜையில் கலந்துண்டு வந்து சங்கல்பம் செஞ்சுக்கணும். சங்கல்பம் செஞ்சுண்டு சுவாமியிடம் சங்கல்பம் செய்ய வேண்டும். அதுவே வந்து சிரார்த்த சங்கல்பம், சிரார்த்த சம்ரக்ஷணம் என்று பெயராகும். இங்கே வந்து சுவாமிக்கு என்ன நிவேதனம் செய்கிறார்கள் என்றால் வந்து வெண்பொங்கல், அப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து பிரண்டை தொகையில் வந்து எள்ளு கலந்த பிரண்டை தொகையில் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறார்களாம். இது வந்து சுவாமி ஏற்றுக்கொண்டு சுவாமி வந்து முன்னோர்களை திருப்தி செய்கிறார் என்பது நம்பிக்கை. அதாவது தினமும் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்குதுங்க அந்த பூஜையில். யார் யாருக்கெல்லாம் திதி கொடுக்கணும், சிரார்த்தம் செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வந்து அந்த கோவிலுக்கு வந்து நம்ம வந்து சிரார்த்தம் செய்யலாம். இது கயா காசிக்கு நம்ம சென்று சிரார்த்தம் செய்த பலனை கொண்டு வந்து நம்மை சேருமாம். அதாவது பெருமாளே வந்து முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் வந்து திருப்தி அடைய செய்கிறாராம். எவ்வளவு அற்புதமான அருமையான ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் பாருங்க, அருமையான கோவில். அதனால் இது வந்து நீங்கள் வந்து அமாவாசை அன்றும் வரலாம். மற்றும் வந்து எந்த திதி வருகிறதோ, முன்னோர்களுக்கு எந்த திதி எந்த நாளில் வருகிறதோ அந்த நாள்லேயும் நீங்கள் போய் செய்யலாம். அப்படி இல்லைன்னா எந்த நாள் வேணாலும் உங்களுக்கு சௌகரியப்பட நாளில் வந்து நீங்கள் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு வந்து திதி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏகாதசி திதியிலையும் வந்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு அங்கே வந்து திதி கொடுக்கலாம். அதாவது கயாவுக்கு சென்ற பலனை நம்மை வந்து அடையுமாம். அப்பேற்பட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்குமாம். மற்றும் வந்து நம்முடைய பாவங்கள் அப்படியே நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். செங்கல்பட்டுக்கு போகிற வழியில், திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் வந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நென்மேலி என்கின்ற கிராமம் இருக்குங்க. அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் தான் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் இருக்கிறார். அதனால் இந்த கோவிலுக்கு போய் திதி கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவர்கள் வந்து காலையில் 10 மணிக்கெல்லாம் கோவிலில் இருக்கணும். மற்றும் அர்ச்சகரிடம் உங்களுடைய வேண்டுதல்களை, அதாவது உங்களுடைய சங்கல்பத்தை பகவானிடம் தெரிவிக்க வேண்டும். தினமும் அங்கே 12லேருந்து 1 மணிக்குள்ளே வந்து பூஜை நடக்கிறதுங்க. மிகவும் அருமையான அற்புதமான கோவில். அதாவது பகவானே பெருமாளே வந்து நமக்கு வந்து அவருடைய வாய்மொழியாக உறுதி கொடுத்திருக்கிறார். அதாவது தானே வந்து முன்னோர்களையும் பித்ருக்களையும் திருப்தி செய்வேன் என்று அவரே வந்து வாக்களித்துள்ளார். அதனால் அந்த கோவிலுக்கு சென்று நம்ம திதி கொடுத்தாக்க, சிராதம் செஞ்சாக்க கண்டிப்பாக கயாக்கு போன பலன் கிடைக்கும், காசிக்கு போன பலன் கிடைக்கும். ஏன்னா வந்து வயது முதியவர்கள் இருப்பார்கள் மற்றும் வந்து போகணும் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா? கயாக்கு காசிக்கெல்லாம் போய் நம்ம திதி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவங்க வந்து இங்கே பக்கத்தில் செங்கல்பட்டு அருகே உள்ள இந்த கோவிலுக்கு போய் நம்ம வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து பித்ருக்களுக்கு நாம் சிராதம் செய்தால் வந்து பகவானே பெருமாளே வந்து முன்னோர்களை திருப்தி செய்கிறார் என்பது ஐதீகம். அற்புதம் அற்புதம். இந்த வாய்ப்பு வந்து யாருக்கு கிடைக்கும் பாருங்க. இந்த வீடியோவே உங்கள் கண்ணில் பட்டதே வந்து நீங்கள் செய்த புண்ணியம் என்றே நாம் சொல்லலாம். நம்முடைய பாவங்கள் அப்படியே நீங்கும். ஏன்னா பகவானே வந்து நம்முடைய முன்னோர்கள் பித்ருக்களை வந்து திருப்தி செய்கிறார் இல்லையா? நம்ம வந்து போய் அங்கே சங்கல்பம் செய்ய வேண்டும், அவ்வளோதான். சங்கல்பம் செய்து சுவாமியிடம் ஒப்படைக்க வேண்டும். பகவான் வந்து அவர்களுக்கு திருப்தி படுத்துவாராம். அதாவது வெண்பொங்கல், தயிர் சாதம் மற்றும் பிரண்டையும் எள்ளும் கலந்த வந்து துவையல் வந்து நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைக்கப்படுகிறதாம். பார்த்துக்கோங்க. அதாவது நமக்கு வந்து வாரிசு இல்லாதவர்கள் இருப்பாங்க. வாரிசு இல்லை, திதி கொடுக்க முடியாதே நமக்கு அப்படின்னு ஏங்குகிறவர்கள் மற்றும் வந்து திதி கொடுக்க முடியாமல் தவறி போனவர்கள், அதாவது அமாவாசை தோறும் வந்து சிரார்த்தம் பண்ண முடியாதவர்கள் வந்து அங்கு வந்து சென்று ஒரு முறை எப்போவாது எப்போ நேரம் கிடைக்கிறதோ அல்லது அமாவாசை அன்றோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஏகாதசி அன்றோ அல்லது வந்து முன்னோர்களுடைய திதி என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு போய் சென்று நம்ம சங்கல்பம் செஞ்சு நம்ம பகவானிடம் ஒப்படைத்தாலே போகிறோம், எல்லாமே பெருமாள் பார்த்துவார். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் வந்து எல்லாமே அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய முன்னோர்களையும் பித்ருக்களையும் திருப்தி செய்ய அடைவார். திருப்தி செஞ்சாலே என்ன ஆகும்? நமக்கு ஆசீர்வாதம் அப்படியே நமக்கு கிடைக்கும். நம்முடைய குடும்பங்கள் நம்முடைய தலைமுறை தலைமுறையாக இருந்த பாவங்களும் மற்றும் நம்முடைய தெரிந்த பாவங்கள் தெரியாத பாவங்கள் எல்லாமே அப்படியே நீக்கி போடுவார் என்பது நம்பிக்கை. மற்றும் வந்து நம்முடைய குடும்பம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். மற்றும் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறதோ அது எல்லாம் அடியோடு நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளே அவரே நேரடியாக வந்து திதி கொடுக்கிறார் என்பது அவரே வந்து வாக்களித்துள்ளார், உறுதி கொடுத்தார். அதனால் வந்து நாம் தைரியமாக மன திருப்தியுடன் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அங்கு சென்று நாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து பித்ருக்களை நினைத்து பகவானிடம் சங்கல்பம் செய்தாலே போதும், அந்த பெருமாளே அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை திருப்திப்படுத்துவார். மேலும் இந்த கோவிலுக்கு வந்து எளியவர்களின் கயா அப்படின்னே பெயர் சொல்லலாமா. மற்றும் வந்து நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்களும் ஒவ்வொரு நிமிடத்திலும் வந்து பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார் பாருங்க. அதாவது உயிரை மாய்த்து கொள்ளும் நேரத்தில் வந்து அந்த ஆற்காடு நவாபுக்கு வந்து அவங்களுடைய எண்ணத்தை வந்து பெருமாள் பூர்த்தி செய்கிறார் பாருங்க. எப்படியெல்லாம் வந்து அவர் அவர்களுடைய எண்ணத்தை அறிந்து பெருமாள் வந்து வாக்களித்துள்ளார். அருமையாக இருக்குது பாருங்க, அற்புதமாக இருக்குது. அதாவது நம்ம நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கையும் பக்தியும் வைத்தால் கண்டிப்பாக பெருமாள் நமக்காக உதவி செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நென்மேலி என்ற கிராமத்துக்கு போய் சில பேர் வந்து சிராதம் செஞ்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இதான் முதல் தடவை நீங்கள் வந்து இதையே கேள்விப்படுறீங்க, நீங்களும் போகலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? நீங்கள் ஏற்கனவே போனீங்களா அந்த கோவிலுக்கு அப்படின்றத வந்து எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது செங்கல்பட்டிலேருந்து அருகாமையில் திருக்கழுக்குன்றம் போகிற சாலையில் இருக்குங்க. நீங்கள் கூகுளில் போட்டாலே இந்த வழி காண்பிச்சிரும், அதாவது லொக்கேஷன் தெரிஞ்சிரும் நமக்கு. நம்ம வந்து அருமையான கோயில். நம்மளோட வாழ்க்கையில் வந்து பாவங்கள் எப்படியும் நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா? நமக்கே தெரியாது, முற்ஜென்மத்தில் செஞ்சுருக்கலாம், இந்த ஜென்மத்தில் செஞ்சுருக்கலாம், எப்படியோ பாவங்கள் வந்து பாவ மூட்டையை நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அந்த பாவ மூட்டையை நம்ம இறக்கி வைக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து காசி கயாவுக்கு நிகரான இடம் வந்து நென்மேலி என்கின்ற கிராமத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் வீற்றிருக்கிறார். நமக்காகவே நம்முடைய முன்னோர்களும் சத்ருகளும் வந்து திதியை, அதாவது அவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே பெருமாள் காத்து கொண்டிருக்கிறார் இல்லையா? எவ்வளவு அற்புதமாக நம்ம பெருமாள் வந்து நமக்கு வந்து வாக்களித்துள்ளார் பாருங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து சிரார்த்தம் செய்யணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த கோவிலுக்கு போகலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. அதனால் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு வீடியோஸும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் வந்து All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.